என் அன்பு பிள்ளையே, விதர்ப்பங்களான பேச்சுக்களும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுக்களும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகின்றதா? கவலை கொள்ளாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகின்றது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கின்றது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றன. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் சிறந்த பண்பாகும். நீ பிறவியிலேயே அறிவுடைமையான ஆன்மா. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு இல்லை. ஒவ்வொரு நிமிடம் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே அறிவுடைமையிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும். அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகள். ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரில் அழுத்தினால் அப்போதைய சூழ்நிலைக்கு கீழே செல்வது போன்று இருக்கும். ஆனால் மறுபடியும் 2 மடங்கு மேலோங்க செய்யும். இதுவே அதனை தண்ணீரில் விட்டு அழுத்தாமல் வைத்துப்பார். அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதை போல உன் சூழ்நிலைகள் புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசலாம், அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப் பார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் தங்கமே. உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதிலாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். காலம் நாம் விரும்புவதை நாமே புறக்கணிக்கும்படியாகவும் வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும் விசித்திரத்தை நிகழ்த்தும். உரிமை உண்டு என நினைத்தாலும் நமக்கு மதிப்பில்லை என்றால் விலகி நிற்பதே நல்லது குழந்தையே. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும். வலியோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி சிரிக்க பழகிவிட்டால் எந்த ஒரு வலியும் பெரிதல்ல.
யாரை நீங்கள் உதாசனப்படுத்துகின்றீர்களோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமையை காலம் நிச்சயமாக உணர்த்தும். எல்லாம் கைமீறி போனது போல தென்பட்டாலும் கடைசி நொடிப்பொழுதில் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குவேன் குழந்தையே. கலங்காதே. எல்லோரும் தாங்கள் சொல்வது சரி என்று நினைக்கின்றார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கின்றது என்பதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேரின் கண்கள் உங்களை பார்க்கின்றன. எனவே ஒவ்வொரு நபரும் உங்களை வெவ்வேறு வகையான கோணத்தில் பார்ப்பார்கள். உங்கள் குணத்தை பற்றி யாராவது எதிர்மறையாக சொன்னால் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். யாராவது நேர்மறையாக எதையாவது சொன்னால் அவர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காதீர்கள். அவரது பேச்சு உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம். உங்களுக்காக நடுநிலையாக இருங்கள். அது உங்கள் மனதிற்கு நல்லது. உன்னை நம்பி என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி பல நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றம் வரும். நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது குழந்தையே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டம், கவலை எல்லாம் தீரும். உன் வீடே ஒளிமயமாய் மாறும். முழு மனதுடன் என்னை நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை குழந்தையே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம். இனி உன் வாழ்வில் இருள் சூழாது, ஒளிமயமாக இருக்கும். உன் பொறுமைக்கான பரிசை விரைவில் நீ பெறப்போகின்றாய். உன் சுயநலத்தை விடு. என்னை முழுமையாக நம்பு. உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே மனம் தைரியமாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசு. உனக்கு எதிலும் வெற்றியே உண்டாகும். அன்பு குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கின்றது. நான் உன்னை தோற்க விட மாட்டேன். என் உதவி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. ஏன் இந்த பயம்? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது குழந்தையே. நீ அளவில்லா பக்தியை என் மீது செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன் மீது செலுத்துவேன். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும் குழந்தையே. என்னிடம் நீ ஒன்று கொடுத்தால் அதை 10ஆக திருப்பிக் கொடுப்பேன். 10 மடங்கு அதிகாரம், 10 மடங்கு சக்தி. பெரும்பாலான பக்தர்கள் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அது மாதிரியான செயல்களில் இருந்து ஆன்மீக நாட்டம் வளர ஆரம்பிக்கின்றது. இது என்ன சாமானியமான லாபமா? என்னை நம்பு குழந்தையே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். வாழ்க்கையை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படி வாழ்வதென்று விழும் ஒவ்வொரு நொடியும் வழிகாட்டும். சிலவற்றை மறைத்து வையுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். நீ செய்யும் செயலை மற்றவர்கள் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்தி விடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை எவரும் ரசிக்கவில்லை என்பதற்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுவதில்லை குழந்தையே. துணிந்து செயல்படு. குணம் அறிந்து பழகும் காலம் அன்று, பணம் அறிந்து பழகும் காலம் என்று. இதுதான் கலிக்காலம் குழந்தையே. பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, பூத்துக்கொண்டே இருப்பாய். அன்பு குழந்தையே, என் மக்கள் தங்கள் விருப்பத்தின்படி என்னிடம் வருவதில்லை. நானே அவர்களை தேடி பிடித்து என்னிடம் கொண்டு வருகின்றேன். அப்படி வரவழைக்கப்பட்ட குழந்தைத்தான் நீ. எப்படி தங்கமே உன்னை நான் கைவிடுவேன்? இனி கலங்காதே. உன் saiappa உன்னுடன் இருந்து உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து உன் கடன்களை அனைத்தும் அடைத்து உன்னை நல்ல வாழ்க்கையை நான் வாழ செய்வேன். தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதே, யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதே. பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகின்றது என்பதை புரிந்து கொள். கடலில் விழுந்தால் கூட எழுந்து விடலாம், ஆனால் கவலையில் விழுந்து விடாதே. எழுவது கடினம் குழந்தையே. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நீ நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்க முடியாது குழந்தையே. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ பழகு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். வெற்றி நிச்சயம். ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்.
பேசும் வார்த்தைகளை ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. ஏனென்றால் வார்த்தைகளும் கத்தி போல்தான். சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். நீங்கள் அமைதியாய் வாழ விரும்பினால் நீங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதீர்கள். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டது திடீரென்று ஒரு நாள் உன்னை வந்தடையும். நீ கேட்டதை மறந்திருப்பாய். ஆனால் நான் மறப்பவன் இல்லை குழந்தையே. நீ கேட்டதை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன். தண்ணீர் அமைதியாய் இருக்கும் போது தூசிக்கள் அடியில் தானாகவே அடங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாயிரு, தானாகவே அது அடங்கிவிடும். காலம் அருமையானது குழந்தையே. என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். கலங்காதே. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என வருந்தாதே. நீ கூறும் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் இருப்பவர்களுக்கு இழப்பு என உணரும் காலம் வரும். என் குழந்தை பல பிரச்சனைகளை சந்தித்து எந்த தீர்வும் கிடைக்காமல் தவிக்கின்றா. என் உதவிக்காக கனத்த இதயத்துடன் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றா. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து உன்னை நான் காப்பேன். என் சுவாசமே நீதான் குழந்தையே. உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே, கலங்காதே, நம்பிக்கையை இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்போதும் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. இன்னும் சற்று நேரத்தில் மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகின்றது குழந்தையே. இனி கலங்காதே. உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாக உன் சாயப்பா நான் இருப்பேன். அச்சம் தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி நிற்கும் நொடிகள் தான் உன் முதல் தோல்வி. கேட்டதும் கொடுக்கவில்லையே என வருந்தாதே. கெட்டதை தடுக்கவில்லையே என பின்னாளில் நீ வருந்தாமல் இருப்பதற்காக என் குழந்தைக்காக நான் உருவாக்கிய முன்னேற்பாடே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை கூடவே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையிருப்பேன், உதவுவேன். உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாயப்பா என்று தானே சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன் தங்கமே? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே, எல்லாம் நன்மைக்கே. அமைதியாக வீட்டில் இரு. எதை பற்றியும் கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது எனது நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. அனைத்தும் விரைவில் சரியாகும். பக்தியுடன் வணங்கி நிற்பவர்களுக்கு நானே அமுதமாகின்றேன், நானே மருந்தாகின்றேன், அவர்களை காக்கும் தெய்வமாகவும் ஆகின்றேன். கலங்காதே தங்கமே. நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. பிறகு எதற்கு உனக்கு இந்த கலக்கம்? சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கின்றேன் என புலம்பாதே. உனது திறன் வேறு, களம் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது. நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு. நான் இருக்கின்றேன் துணையாக. நமக்கு என்ன வேண்டும் என்று தெரியும். ஆனால் நமக்கென்ன தேவை என்று கடவுளுக்கு மட்டுமே தெரியும். நீ எனக்கு இவ்வளவு அன்பை கொடுக்கும்போது உன் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நானே தருவேன் தங்கமே. நீ நினைத்த ஒரு அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. அது உன்னை அடியோடு மாற்றப் போகின்றது. கண் விழித்தெழுந்து அந்த அதிசயத்தை விரைவில் காண்பாய். உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் குழந்தையே. நீ இதயபூர்வமாக என்னை நம்பு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் துணையாக இருக்கின்றேன். கலங்காதே. உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உலகத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டாம். உலக மக்கள் உங்களை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். உன்னுடைய நல்ல குணங்களை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். Sai நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும் குழந்தையே. நீ இருக்கும் இடம் தேடி வந்து நான் உனக்கு உதவுவேன். பல நாள் காத்திருப்பை ஒரு நாள் பலனாக நீ பெறுவாய். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். ஒருவரிடம் இருந்து கிடைக்கும் அன்பு இறுதி வரை கிடைக்குமாயின் அது உறவல்ல, வரம் குழந்தையே. saiappa மீது நீ கொண்ட உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. பிறருடைய உழைப்பை பொருள் உள்பட இலவசமாக ஒருபோதும் பெறாதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு விதியாக இருக்க வேண்டும். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். என் வைரமே, Sai சத்சரிதத்தின் பாதை எளிமையானது, நேர்மையானது. இது படிக்கப்படும் இடமெல்லாம் துவாரகாமாயி. ஆகவே சாயியும் அங்கு நிச்சயம் வாசம் செய்வார். எங்கு Sai சத்சரிதம் படிக்கப்படுகின்றதோ அங்கு சாயி எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கின்றார் என்பதே நிதர்சனமான உண்மை. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகிவிடும். அன்பு காட்டுபவர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் அன்பு உண்மையாக இருந்தாலே போதும். கண்ணீரிலும் மனவேதனையிலும் நீ தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். saiappa கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். கலங்காதே தங்கமே, எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீது தான் இருக்கும்.
சாயியின் குழந்தையாயிற்றே நீ. எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் கஷ்ட காலங்களில் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன்னுள் இருக்கும் கவலைகளை ஒருபோதும் பிறரிடம் சொல்லாதே. உன்னை மகிழ்விக்க நான் இருக்கின்றேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால், என் பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உன்னில் இருக்கும் நானே அதை சுமக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.